இது தனுஷோட வந்து அவருடைய தாயாருக்கும் தந்தையாருக்கும் இந்த டிவோர்ஸ் நடக்கணுன்ற அந்த எண்ணம் அவங்களுக்கு நிச்சயமாக இருக்காது. அவங்களுக்கு என்ன சார் கோடி கோடியாக பணம் இருக்குது, பிள்ளைகள்லாம் ரோட்டில் இருக்குது நிற்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன இருந்தாலும் எல்லா பிள்ளைகளுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அப்பா அம்மா பிரிஞ்சு வாழ்கிறத எந்த பிள்ளைகளும் வந்து விரும்ப மாட்டாங்க. விவாகரத்து நடக்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா வலிமையான காரணங்கள் வந்து இருக்கணும் சார். இங்கே வலிமையான காரணங்கள் இருக்கிறதா நான் இது வரைக்கும் நடந்த பல விவாகரத்துகளை பார்க்குறேன். ஒரு பெரிய வலிமையான காரணம் இருக்கிறதா தெரியல. அதிகபட்சம் ஈகோ தான் பிரச்சனையாக இருக்குது.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்
சமீபத்தில் தனுஷ் ஐஸ்வர்யா விவாகரத்துக்கு கோர்ட்டு வந்து பர்மிஷன் கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து விவாகரத்து பெற்றாங்கன்னு சொல்லி அஃபிஷியலாக இது பண்ணிட்டாங்க. ரஜினிகாந்தோடைய மனநிலை இப்போ எப்படி சார் இருக்கும்?
சார். எந்த அப்பாவுக்கு வந்து ஒரு மகிழ்ச்சியோடு செய்த ஒரு திருமணம் வந்து பாதியில் முறியுதுன்னு சொன்னால் எந்த அப்பாவுக்கு இது வந்து மகிழ்ச்சி அளிக்கும் சொல்லுங்கள்? மனதளவில் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாருன்னு தான், இன்னும் கூட கஷ்டப்பட்டுட்டு இருப்பாருன்னு தான் எனக்கு. அதுவும் குறிப்பாக வந்து இரண்டு பெ பெண்கள், பெண் குழந்தைகள். அதில் வந்து பார்த்திங்கன்னா இரண்டு பெண் குழந்தைகளுமே ஏற்கனவே முதல் ரெண்டாவது மகளுக்கும் கொஞ்சம் சிக்கலாகி இரண்டாவது திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. அதே மாதிரி இப்போ வந்து இதுவும் விரும்பி பண்ண ஒரு கல்யாணம் இது. ரொம்ப மகிழ்ச்சியோடு எல்லாரும் வந்து ஒட்டுமொத்த குடும்பமும் டர்பன் கட்டி ரொம்ப பிரம்மாண்டமாக நடந்த ஒரு கல்யாணம். ஒரு மூத்த மகள் கல்யாணம் தான் சிறப்பாக நடக்கும்னு சொல்லுவாங்க எல்லார் வீட்லேயுமே. ஸோ அப்படி நடந்த கல்யாணம் வந்து இப்படியான வந்து ஒரு பாதியில் வந்து முறியுதுன்னும் போது எப்படிப்பட்ட தந்தையாக இருந்தாலும் அவங்களுக்கு வருத்தம் இருக்குன்றது தான். அதுவும் குறிப்பாக ரஜினி அவர்கள் வந்து மகள்கள் மீது மிகவும் பாசமான மனிதர். நிச்சயமாக அவருக்கு வந்து ஒரு பெரிய ஒரு வருத்தமாக தான் இது இருக்கும்.
இது சம்பந்தமாக ரஜினிகாந்த் அவர்கள் என்ன முடிவு எடுத்திருப்பார் சார்?
என்ன முடியும்னா சார், இப்போது குறிப்பாக வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு மகள்கள் முடிவில் வந்து பெற்றோர்கள் சம்மதிக்க வேண்டிய சூழல் வருது இல்லை. அதுவும் குறிப்பாக வந்து ஒரு நாற்பது வயதை கடந்த ஒரு மகளுக்கு மகளுடைய முடிவுக்கு வந்து இவர் என்ன மாற்று கருத்து சொல்ல முடியும்? முரண்பட்ட ஒரு மனிதர்களோட மனி எந்த மனிதராக இருந்தாலும் சொல்ல, கணவன் மனைவி ரெண்டு பேருமே முரண்பட்டுட்டாங்க. அவங்களுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு டிஃப்ரெண்ட் ஒப்பீனியன் வந்துடுச்சுன்னா அவங்களோட தொடர்ச்சியாக வாழ முடியலன்ற ஒரு கட்டம் வரும்போது அப்படி ஒரு ஒரு நிலைமை வரக்கூடாது. அப்படி வரும்போது அது வேறு வழி இல்லாமல் அதுக்கு சம்மதிக்கக்கூடிய ஒரு சூழலில் தான் வந்து பெற்றோர்கள் வந்துடுவாங்க. அந்த மாதிரி தான் இவங்க வந்திருக்கணுமே தவிர, இது தனுஷோட வந்து அவருடைய தாயாருக்கும் தந்தையாருக்கும் இந்த டிவோர்ஸ் நடக்கணுன்ற அந்த எண்ணம் அவங்களுக்கு நிச்சயமாக இருக்காது. அதே மாதிரி இந்த சைடும் வந்து பார்த்திங்கன்னா ரஜினி அவர்களுக்கும் வந்து லதா அவர்களுக்கோ வந்து கண்டிப்பாக விருப்பம் இருக்காது. ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து தனிநபர்கள் எடுக்கக்கூடிய முடிவு. ஆனால் அந்த முடிவுக்கு ஆரம்ப அந்த அதாவது இந்த விவாகரத்து பிரச்சனைக்கு ஆரம்பத்தில் வந்து எல்லா உறவினர்களும் இருப்பாங்க. ஆனால் முடிவில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க மட்டுமே தான் அந்த முடிவை வந்து சார், நான் முடிவுன்றது நான் விளைவுகள் சொல்கிறேன். விளைவுகளை எதிர்கொள்கிறது வந்து பார்த்திங்கன்னா அந்த கணவன் மனைவி ரெண்டு பேர் மட்டும்தான். ஆனால் விவாகரத்துக்கு ஆரம்பத்தில் வந்து ஒரு தூபம் போட்டவங்க யாரெல்லாம் இருப்பான்னு கேட்டால் அந்த சுற்றம் சுற்றங்கள் எல்லாம் சேர்ந்து உறவினர்கள் எல்லாமே சேர்ந்து வெவ்வேறு ஒரு ஒரு காரணங்கள் இருக்கலாம். ஆனால் அந்த விளைவுகள் எதிர்நோக்கக்கூடியவங்க யாராக இருப்பாங்கன்னா நிச்சயமாக அந்த கணவன் மனைவி ரெண்டு பேர் தான் இருப்பாங்க. இதனுடைய பாதிப்பு கண்டிப்பாக வந்து பிள்ளைகளுக்கு. சில பேர் கூட என்கிட்ட சொல்கிறாங்க, அவங்களுக்கு என்ன சார் கோடி கோடியாக பணம் இருக்குது, பிள்ளைகள் நான் ரோட்டில் இருக்குன்னு நிற்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்ன இருந்தாலும் எல்லா பிள்ளைகளுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அப்பா அம்மா பிரிஞ்சு வாழ்றதை எந்த பிள்ளைகளும் வந்து விரும்ப மாட்டாங்க. அது என்னால் வந்து ஒத்துக்க. பணம் இரண்டாவது, பணம் இருந்தாலும் கூட அந்த பிள்ளைகளுக்கு வந்து அப்பா அம்மா சேர்ந்து ஒன்றா இருக்கணுன்ற அதுதான் வந்து அவங்களுக்கு மகிழ்ச்சியை தவிர அதுவே மிகப்பெரிய ஒரு வழி தான் பிள்ளைகளுக்கும். எப்படி வந்து ரஜினிகாந்த் அவர்களுக்கு வந்து ஒரு வழி இருக்குதோ அதே வழி வந்து பார்த்திங்கன்னா வந்து தனுஷ் ஐஸ்வர்யா பிள்ளைகளுக்கும் அந்த வழி இருக்கும் கண்டிப்பாக.
சார், ஒரு பக்கம் இந்த விவாகரத்து அப் இந்த செய்தி வரும்போதே இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நயன்தாரா விக்னேஷ் சிவன் தனுஷுக்கு பதிலளிக்க உத்தரவு அப்படின்ற மாதிரி தனுஷ் போட்ட வழக்கு மீது அதுக்கும் வந்து இந்த பக்கம் ஒரு நெகட்டிவ் விஷயம் வந்தாலும் அந்த பக்கம் இன்னொரு நெகட்டிவ் விஷயம் வந்துகிட்டே இருக்குது தனுஷ்க்கு. இது எப்படி பார்க்குறீங்க சார்?
இல்லை, இது வந்து நெகட்டிவ்னு சொல்ல முடியாது சார். அது வந்து வழக்கு வருது, அந்த வழக்கை வந்து தொடுத்தவரே இவர் தான். நியாயமான காரணம் தான் அது. அந்த வழக்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட வாழ்க்கையில் வந்து அவருக்கு விவாகரத்து அவர் அவரும் தான் விரும்பி கேட்குறாரு, அது ஒரு பக்கம் நடக்குது. இன்னொரு பக்கம் வந்து நயன்தாரா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா வந்து அவங்க செய்த ஒரு தவறின் காரணமாக அது வந்து சம்மந்தமாக இவர் வந்து வழக்கு தொடுக்கிறாரு. அது சம்மந்தமாக தொடர்ச்சியாக வந்து வழக்கு அடுத்த கட்ட நிலைக்கு போகுது. ஸோ இப்படி தான் வந்து இதை பார்க்கணுமே தவிர அதுக்கும் இந்த விவாகரத்து வழக்குக்கும் இதுக்கும் தொடர்பு இல்லை. இது முற்றிலுமாக வந்து ஒரு தனது தனக்கு உரிமையான ஒரு விஷயத்தை வந்து அவங்க வந்து எனக்கு தெரியாமல் எடுத்துட்டாங்கன்றது தான் இவருடைய வழக்கோட சாராம்சம். அது வந்து முற்றிலுமாக வேறு தொடர்பு, அதுக்கும் இதுக்கும் எந்த தொடர்பும் இல்லை தான் நினைக்கிறேன். அது வெவ்வேறு ட்ராக்.
இது ஒரு பக்கம் நடந்து கொண்டு இருக்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஜெயம் ரவி ஆர்த்தி சமரச பேச்சுவார்த்தைக்கு வந்து கோர்ட்டில் ஆஜராயிருக்காங்க.
சமரச பேச்சுவார்த்தை வந்து சுமூகமாக முடியணுன்றது தான் சார் வழக்கமாக கோர்ட்டில் நடக்கக்கூடிய ஒரு ஃபார்மாலிட்டி தான் சார் இது. சமரசத்தில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு முன்னே அதற்கு கொஞ்சம் முன்னேற்றம் ஏற்பட்டு சேர்ந்து வாழ்ந்தால் நமக்கு மகிழ்ச்சி. என்னை கேட்டால் வந்து சினிமாவில் வந்து ஒரு சாபக்கேடாக இருக்குது இந்த டிவோர்ஸுன்றது, அந்த கணவன் மனைவி விவாகரத்துன்றது. சினிமாவில் மட்டுமே இல்லை, வெளியிலேயே நடக்குது. ஆனால் வெளியில் வந்து வெளிச்சத்துக்கு வரமாட்டேங்குது. சினிமாவில் இருக்கிற விவாகரத்துக்கள் வெளிச்சத்துக்கு வருது. அது வெளிச்சத்துக்கு வரட்டும் அல்லது வந்து இருட்டே இருக்கட்டும், விவாகரத்துன்றதே வந்து நடக்கக்கூடாதுன்ற நான். விவாகரத்து நடக்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா வலிமையான காரணங்கள் வந்து இருக்கணும் சார். இங்கே வலிமையான காரணங்கள் இருக்கிறதா நான் இது வரைக்கும் நடந்த பல விவாகரத்துகளை பார்க்குறேன். ஒரு பெரிய வலிமையான காரணம் இருக்கிறதா தெரியல.
அதிகபட்சம் ஈகோ தான் பிரச்சனையாக இருக்குது. அந்த ஈகோவை விட்டுட்டு வாழணுன்றது தான் என்னுடைய. பலர் பேரும் பலரும் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க சினிமாவிலேயே வந்து பார்த்தீங்கன்னா பலரும் வந்து விவாகரத்து இல்லாமல் வாழ்ந்துட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ அதனால் வந்து கேட்டால் ஏதோ இங்கே முற்றிலுமாக வந்து சினிமாவில் மட்டும்தான் விவாகரத்து நடக்கிற மாதிரியும் ஒரு சில டாக் ஓடிட்டு தான் இருக்குது. ஆனால் அப்படி இல்லை, வெளிச்சத்தில் இருக்கிறதுனால அது வந்து தெரிய வருது. சினிமாவில் இருக்கிறவங்க கொஞ்சம் அந்த டிவோர்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி முன்னாடி ஒரு நூறு முறை யோசிக்கணுன்ற நான். இறுதியாக வந்து அந்த முடிவு கூட வந்து பார்த்திங்கன்னா வந்து மீண்டும் இணைஞ்சு வாழறதுக்கான அந்த அவகாசத்தையாவது குறைஞ்சபட்சம் எடுக்கணும். குறைஞ்சபட்சம் ஒரு நீதிமன்றத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு மூணு வருஷம் ரெண்டு வருஷம் பிரிஞ்சு கூட வாழலாம். ஆனால் உடனடியாக இவங்க டைவர்ஸ்ன்ற அந்த நீதிமன்றம் வழக்குன்னு போயிடுறாங்க இல்லையா? அப்படி இல்லாமல் கொஞ்ச நாள் பிடிக்கலன்னா கருத்து வேற்றுமையில் ரெண்டு வருஷம் பிரிஞ்சு கூட வாழலாம். ஏன்னா மீண்டும் இணையத்துக்கான வாய்ப்பாவது கிடைக்கும். அந்த வேலையை இணைக்கிற வேலையை பிள்ளைகளாவது செய்வாங்க. ஆனால் அது கூட வாய்ப்பு இல்லாமல் உடனடியாக போயிட்டு வந்து டைவர்ஸ் பண்ணுறது, வேறு ஒருத்தர் திருமணம் பண்ணிக்கிறது, திருப்பி அவரை டைவர்ஸ் பண்ணுறது, அவரையும் விட்டுட்டு மறுபடியும் மூணாவதாக இன்னொருத்தர் திருமணம் பண்ணிக்கிறது, அப்படியான ஒரு போக்கு இருக்குதுல்ல, அது வந்து சரியானதாக இல்லை. அது
சார், இந்த மாதிரி நிகழ்வுகளால் ரஜினி குடும்பத்தில் இந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்குது. ரஜினிகாந்த் இதுக்கப்புறம் எந்த மாதிரி ஒரு முடிவு எடுப்பார் சார்?
அவர் எதுவும் சார், இப்போது ஒரு விஷயம் இருக்குது, ரஜினிகாந்த் அவர்களுக்கு மட்டும் இல்லை, பொதுவாக சொல்கிறேன். இந்த வயது வந்து ஒரு அறுபது வயசுக்கு தாண்டிடுச்சுனாலே வீட்டில் பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா வந்து குடும்பத் தலைவருக்கு வந்து பார்த்திங்கன்னா மரியாதை இருக்கும். ஆனால் அதுக்கு என்ன சொல்ல ஒரு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. பெரியவர் வீட்டுக்கு பெரியவர்னு மரியாதை கொடுப்பாங்க. அது ஒரு எழுபது வயசு தாண்டிடுச்சுன்னா இன்னும் சொல்லவே வேணாம், இன்னும் கொஞ்சம் கூடுதலாக மதிப்பு இருக்கும். வீட்டுக்கு பெரியவர், குடும்பத் தலைவர் அப்படின்ற அந்த மரியாதையெல்லாம் இருக்கும். ஆனால் அவங்களுடைய வார்த்தைக்கு வந்து ஒரு முக்கியத்துவம் வந்து பெருசாக கொடுக்க மாட்டாங்க. அதுவும் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா வந்து அவர் அவங்களுடைய நிழலில் இருக்கக்கூடியவங்க வந்து ஒரு நாற்பது வயதை கடந்துட்டாங்கன்னா இன்னும் வந்து பார்த்திங்கன்னா தனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணம் இருக்கும். ஒரு பேரளவுக்கு வந்து வீட்டில் ஒரு பெரிய மனிதராக இருப்பார். நான் ரஜினிகாந்தை மட்டும் சொல்ல, எல்லாருக்குமே பொதுவான விஷயந்தான். ஒரு எழுபது வயதை கடந்துட்டால் வந்து அங்கே வந்து மரியாதை இருக்கும், முக்கியத்துவம் இருக்காது. அந்த வகையில் தான் ரஜினி அவர்களுடைய பேச்சுக்களுக்கும் வந்து அங்கே முக்கியத்துவம் இருக்காதுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஒருவேளை முக்கியத்துவம் இருந்து அவர் சொல்லக்கூடிய செஞ்சாக்கா அது கடந்த காலத்தில் நடந்திருக்கு. இப்போது குஷ்புவும் பிரபுவும் இணைச்சி பேசுகிற ஒரு காலகட்டத்தில் அதை வந்து சிவாஜி அவர்கள் வந்து ரொம்ப ரொம்ப சரியாக பண்ணார். அது ஒட்டுமொத்த குடும்பத்தையும் வந்து பார்த்திங்கன்னா வந்து அன்பால் வந்து கட்டி அணைச்சி அந்த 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 ஒரு முடிவை வந்து தகர்த்தார். ஸோ அது வந்து சிவாஜி அவர்களுக்கு முடிஞ்சுது. ஆனால் ரஜினி அவர்களால் வந்து அது முடியலன்னு தான் நம்ம சொல்லணும். அந்த ஒரு வேலையை முயற்சி எடுத்து இருக்கலாம் சேர்த்து வைக்கிறதுக்காக. ஏன்னா எவ்வளோ ஒரு எந்த மாதிரியான முயற்சிகள் எடுத்தாருன்றது நமக்கு வெளி உலகத்துக்கு தெரியாது. ஒரு வேளை வந்து தன் ம மருமகனையும் மகளையும் இணைச்சி வைக்கிறதுக்கான வேலைகள் கூட அவர் செஞ்சிருக்கலாம், கண்டிப்பாக செஞ்சிருப்பார்ன்றது. ஏன்னா ரஜினியை பொறுத்த வரைக்கும் நல்ல மனிதன்ற ஒரு இது இருக்குது. ஆனால் அது வந்து ஒரு வேளை தோற்று போயிருக்கலாம். அவருடைய முடிவு, அதாவது ரஜினிகாந்தோட முடிவு முயற்சி ஒருவேளை தோற்று போயிருக்கலாம்.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.